கருமம் செய்ய ஒருவன் கைத்தூவேன் என்னும் பெருமையின் பீடு உடையதில். என் சமூகத்தை உயர்த்த நான் பாடுபடுவேங்கிறதை விட பெருமையான விஷயம் வேற ஒன்றும் இல்லை. டாஃப் மாணவர்கள் அனைவருக்கும் தென்காசி ஆகாஷின் அன்பான வணக்கங்கள். நாம இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26ஆம் தேதி முகவுரையை உணர்ந்து உறுதிமொழி எடுக்க போறோம். ஸோ டாஃப்ல படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும், இது போக உங்க நண்பர்கள் யார் இருந்தாலும் நீங்க தாராளமாக கூட்டிட்டு வரலாம். ஒரே நேரத்தில் நவம்பர் 26ஆம் தேதி காலையில 11 மணிக்கு இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினமான அந்த நவம்பர் 26 சட்ட தினத்துல நம்ம எல்லாரும் ஒரே நேரத்துல முகவுரையை வந்து உறுதிமொழியா எடுக்க போறோம். அந்த முகவுரையை அதாவது நம்ம வாசிக்க சொல்லி திருப்பி உறுதிமொழியை எடுக்க போறது இல்லை, சொந்தமா உறுதிமொழியை சொல்ல போறோம். முகவுரையை படித்து புரிந்து சிந்தித்து அதில் உள்ள அந்த வார்த்தைகளின்படி நாம் வாழப்போறோம் அப்படிங்கிறதுக்கான உறுதிமொழி, அதுதான் நமக்கு பெருமை. அது மட்டும் இல்லாம அடிப்படை கடமைகள் இல்லையா, இந்திய அரசியலமைப்பினுடைய அடிப்படை கடமைகளை ஒவ்வொருவரும் தெரிந்திருக்கணும். கடன் என்ப நல்லவையெல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கும் வள்ளுவர். எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் செய்ய வேண்டியது நம்ம கடமை. அப்படி இருக்கும்போது இந்திய அரசியலமைப்பிலேயே நம்மளுடைய கடமைன்னே கொடுத்துருக்காங்க. அந்த கடமையை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து முகவுரையையும் இந்திய அரசியலமைப்பினுடைய அடிப்படை கடமைகளையும் நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா உறுதிமொழியா எடுக்க போறோம். அதுல குறிப்பா முகவுரையை உணர்ந்து சொந்தமா நம்ம என்ன செய்ய போறோம், சொல்லி உறுதிமொழி எடுக்க போறோம். அதுக்காக நான் டாஃப்ல வந்து என்ன செஞ்சுட்டேன்னா இந்த ஒரு 15 நாள் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டேன். சரியா? நீங்க என் பிரான்ச்சுக்கு போனீங்கனாலே நீங்க டெஸ்ட் பேட்சோ கிளாஸோ முதல்ல ஃபர்ஸ்ட் கண்டிஷன் டாஃப்ல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டும் எல்லா ஸ்டாஃபும் டீச்சிங் ஸ்டாஃப்ல இருந்து நான் டீச்சிங் ஸ்டாஃப்ல இருந்து எல்லாரும் கம்பல்சரியா முகவுரையை படிச்சிடணும். உங்களுக்கு இன்னிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் டைம் இருக்கு. சரியா? நான் எல்லாருக்குமே முகவுரையை பிரிண்ட் போட்டு அந்த முகவுரையை எல்லாருக்கும் கையில கொடுத்துருவேன். அதே போல நானே அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோவும் கொடுத்துருவேன். அந்த முகவுரையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கலை சொற்களும் இல்லையா, இந்தியா எப்படிப்பட்ட நாடு, இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசுன்னா இறையாண்மைனா என்ன, சமதர்மம்னா என்ன, சமய சார்பற்றனா என்ன, மக்களாட்சினா என்ன, குடியரசுனா என்னன்னு தெளிவாக சொல்லிடுவேன். அதே போக முகவுரையில உள்ள நீதி, சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் என்ன மீனிங், சமுதாய பொருளாதார அரசியல் நீதினா என்ன, அதே போல சிந்திக்க, சிந்தனையை வெளிப்படுத்த, நம்பிக்கை கொள்ள, பற்றார்வம் கொள்ள, வழிபாட்டில் சுதந்திரம்னா என்ன, சரியா, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன்னா என்ன, ஃப்ரீடம் ஆஃப் தாட்னா என்ன, இது எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கும் தனித்தனியாக நான் வீடியோ கொடுத்துருவேன். ஏன்னா நீங்க உணர்ந்து புரிந்து சிந்தித்து உறுதிமொழி எடுக்கணுன்றப்போ அதுக்கு தேவையான சப்போர்ட்டும் நான் பண்ணிடுவேன். எனக்கு என் பிள்ளைங்க உண்மையிலேயே இந்த நாட்டினுடைய உண்மையான ஒரு குடிமகன் அப்படிங்கிறத உணரணும்னா ஃபர்ஸ்ட் நம்முடைய கடமை என்னன்னு முதல்ல தெரியும். என்னை பொறுத்தவரை இந்த உலகத்துல சாதிக்கிறதுக்கு வேற எதுவுமே வேண்டாங்க. நம்முடைய பொறுப்பு என்னன்னு முதல்ல உணரணும். நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தெரிஞ்சா போதும். இப்போ ஆகாஷாரை நம்பி நீங்க படிக்க வந்திருக்கீங்க, இந்த பொறுப்பு எனக்கு உணர்ந்தாலே நான் உங்களை நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்பேன்ல. அப்போ ஒருவேளை ஏதோ ஒரு கடமை தவறுனா அது நிச்சயமா பொறுப்பு தவறாதானே இருக்க முடியும். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமான ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இது. இந்த முகவுரையை தெரிஞ்சுக்கிறதும் இந்த அடிப்படை கடமைகளை தெரிஞ்சுக்கிறதும் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி.
சரியா? இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கலை சொற்களுக்கும் என்ன மீனிங் நான் தெளிவாக சார்ட்ஸ் எடுத்து வீடியோ எடுத்து கொடுத்துட்றேன். முகவுரை எப்படி சொல்லணும்னு வீடியோ எடுத்து கொடுத்துட்றேன். அதுக்கான பிரிண்ட்டும் நான் உங்களுக்கு எல்லாரும் கையில் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் ஒட்டி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு நாளும் பிரான்ச்சுக்குள்ள நீங்கள் என்ட்ராகும் போது கட்டாயமாக முகவுரையை உறுதிமொழியாக எடுத்து ப்ராக்டிஸும் பண்ணுங்க. 20 நாள் நீங்கள் வந்து test batch, regular, UPSC student, RRB student யாரானாலும் இருங்க. ஆனால் நீங்கள் டேப் ஸ்டூடெண்டாக இருந்தால் கம்பல்சரியாக, டேப் ஸ்டூடெண்ட்ஸாக இல்லாமல் யார் வந்தாலும் சந்தோஷம்தான், பட் டேப் வந்து கம்பல்சரி. சரியா? சார் வந்து ஒன்று சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதாக தான் இருக்கும். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, என்னை பொறுத்தவரை முகவுரையை உணர்ந்த ஒருவன் அரசியலமைப்பில் நிச்சயமாக அதிக மதிப்பெண் பெறுவான். அது ஒரு விஷயம். இன்னொன்று, ஒரு நல்ல குடிமகனாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். சுஜாதா அவர்கள் வந்து அற்புதமாக ஒரு வாசகம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒருத்தன் அவனுடைய நாடு, அவனுடைய மொழி, அவனுடைய இனம், இல்லையா, நட்பு, காதல், ஆன்மீகம், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணுல அவன் பற்று வச்சிருந்தா கூட போதும், அதுவே அவனை வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகுமா. அசைக்க முடியாத 100% பற்று. ஏன் நம்ம நாட்டின் மீது பற்று வைக்கக்கூடாது? மொழியும் நாடும் எனது இரு கண்கள்னு சொன்னார்ல பாரதியார், இல்லையா? நாட்டுப்பற்று நமக்கு அப்பவே உண்டு. இந்திய அரசியலமைப்பு வந்து நம்முடைய ஒரு புனித நூல் திருக்குறள் மாதிரி. அதுல நீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாலும் அந்த முகவுரை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, அப்புறம் directive principles of state policy, அப்புறம் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், இதுல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் நமக்கு அடிப்படை உரிமைகள் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த உரிமைகள் வந்து ஒரு சாமானியனுக்கு கிடைக்கிறது இல்லை. ஒரு வசதி படைத்தவனுக்கு உரிமைகள் கிடைக்கிறது போல ஒரு ஏழைக்கு கிடைக்கிறது இல்லை. அப்ப எதன் மூலமா பெற முடியும்னா அறிவின் மூலமா தான் பெற முடியும், கல்வியின் மூலமா தான் பெற முடியும், அதை பற்றிய தெளிவின் மூலமா தான் பெற முடியும். அதனாலதான் இதுல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லி எப்படி திருக்குறளை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதே போல கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய fundamental rights, duties, directive principles of state policy. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்னா, யார் ஒருத்தர் அரசியலுக்கு வர்றவர் அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை நல்லா தெரிஞ்சிருக்காரோ அவர் நிச்சயமா மக்களாட்சியை பத்தியும் அரசியலை பத்தியும் தெளிவான அறிவுள்ளவர்னு அர்த்தம். இது தெரியாத ஒருத்தர் கூட அரசியலையும் மக்களாட்சியை பத்தி தெளிவில்லாதவர்னு அர்த்தம். இங்க தெளிவு இல்லாம தான் நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க. புரியுதுங்களா? நாம வந்து நல்லவர்கள் ஆட்சி செய்யலைன்னா கெட்டவங்க நடத்துற ஆட்சியை சகிச்சு தான் ஆகணும். நான் அரசியலில் தலையிட மாட்டேன்னு சொன்னா அரசியல் நம்ம மேல தலையிடும். புரியுதுங்களா? நமக்கு 18 வயசு ஆயிடுச்சு, ஓட்டு போடுற வயசு வந்துருச்சு. ஆனா இன்னை வரைக்கும் நீதிமன்றத்தை எப்படி நாடணும்னு நமக்கு யாரும் சொல்லி தரல, தெரியாது. உங்களுக்கு யாருக்காவது கோர்ட்டுக்கு போய் ரிட்டு போட தெரியுமா சொல்லுங்க? தெரியாது. அப்போ இந்திய அரசியலமைப்பையும் இந்த நீதிமன்ற நடவடிக்கைகளையும் நம்ம வாழ்க்கைக்கு வாழ தேவையான அடிப்படையான விஷயங்களை ஒவ்வொரு குடிமகனுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதோட ஒரு முதல் முயற்சி தான் இந்த முகவுரை உறுதிமொழி எடுத்துக்கிறது. இந்த உறுதிமொழியில எல்லாரும் உணர்ந்து உறுதிமொழியை ஒரே நேரத்துல ஒரே போல எடுக்கிறதுனால நீங்க வந்து அந்த வேர்டிங் முதற்கொண்டு ஒவ்வொரு சின்ன சின்ன பாயிண்ட் கூட தெளிவா கரெக்டா சொல்லணும். அதுக்கான ப்ராக்டிஸை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குறைந்தபட்சம் 10,000 மாணவர்கள், அதிகபட்சம் எவ்வளோ பேர் வந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு டேட்ல வந்து கம்பல்சரியா உறுதிமொழி எடுக்க உங்க பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நீங்க இந்திய குடிமகனாக இருந்தால், நீங்க வந்து டேஃப்ல படிக்கிறீங்க, இந்த ஆசிரியருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கறதா இருந்தா, சும்மா ஏதோ நான் அரசு வேலைக்கு போறேன் அப்படின்னு ஒரு ஆளா நீங்க இருக்கக்கூடாது. நிச்சயமா அப்படி இருக்கக்கூடாது. அப்படி நீங்க ஒரு கெத்தான ஒரு ஆளா இருக்கணும். சரியா? நல்ல ஒரு நீங்க மட்டும் அந்த முகவரையை உணர்ந்து படிச்சு பாருங்களேன், நீங்க ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணுவீங்க.
ப்ரௌடு டு பி அன் இந்தியன்னு நீங்கள் இருப்பீங்க. அதனால் முகவுரை எல்லாரும் படிங்க. அப்புறம் அடிப்படை கடமைகளை கூட நம்ம பார்த்து வாசித்து உறுதிமொழி எடுத்துக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர்ல கூட நம்ம அடிப்படை கடமைகளையும் சேர்த்து சொல்லலாம். சரியா? ஸோ அதனால TAF மாணவர்கள் எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேன். முகவுரை உறுதிமொழி எடுக்க அனைவரும் ஒன்றிணையுங்கள். நவம்பர் 26 சட்ட தினத்தில் காலை 11 மணிக்கு. இதனுடைய அன்பு கட்டளை. இந்த கட்டளையை நிறைவேற்றுபவர்கள் மட்டுமே என்னுடைய மாணவர்களாக நான் மனசுல எடுத்துப்பேன். அதை நான் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன் இல்லையா? அதனால இதுல எல்லாரும் நீங்க பங்கெடுத்துக்கணும்னு உங்க எல்லாத்தையும் நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.